International watermelon day அப்படின்னு ஒன்று இருக்கு, தெரியுமா உங்களுக்கு? August 3 அன்னைக்கு வாட்டர்மெலான் டேவா அனுசரிக்கிறாங்க. யூஎஸ்ல டெக்சஸ் மாகாணத்துல வந்து நிறைய இது வந்து விளையிறதாகவும் சொல்றாங்க. அங்க வந்து இந்த August 3ஆம் தேதி வாட்டர்மெலான் டேன்னு சொல்லிட்டு அனுசரிக்கிறாங்க. அதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு ஃப்ரூட்க்கு நம்ம வந்து மரியாதை கொடுக்கணும். இந்த வாட்டர்மெலான்னால நிறைய வந்து நன்மைகள் இருக்கு மக்களுக்கு, மக்கள் வந்து கண்டிப்பா இதை சாப்பிடணும் அப்படின்னு சொல்றதுக்காக தான் இந்த வாட்டர்மெலான் டேவை பத்தி ஒரு 5 ஃபேக்ட்ஸ் சொல்றேன் பாருங்க உங்களுக்கு. இந்த வாட்டர்மெலான்ல பாத்தீங்கன்னா 92% ஆஃப் வாட்டர் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. 8% சுகர், தண்ணீருக்கு நிகரான பழம் அப்படின்றாங்க. இதுக்கு வந்து 92% இருக்கிறதுனால டீஹைட்ரேஷன் ஆகாது. ரீஹைட்ரேஷனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம உடம்புக்கு வந்து தண்ணீர் தேவைக்கு இந்த வாட்டர்மெலான் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்றாங்க. வாட்டர்மெலான் பழத்தை தாங்க அது வந்து பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ்லேயும் வருது, ஃப்ரூட்ஸ்லேயும் வருது. இது வந்து பம்கின் ஃபேமிலியிலேருந்து வந்திருக்க ஒரு ஃப்ரூட் அப்படின்றாங்க, ஒரு வெஜிடபிள் அப்படின்றாங்க. இந்த பழத்தை மட்டும்தான் ஒரு வெஜிடபிளாகவும் சேர்க்குறாங்க, ஃப்ரூட்ஸாகவும் சேர்க்குறாங்க. உலகத்திலே பார்த்தீங்கன்னா ஜப்பானில் தான் வந்து நிறைய விளையுது. ஜப்பான்ல வந்து நிறைய ஹார்வெஸ்ட் பண்றாங்க. இந்த வாட்டர்மெலான் பழத்தை வந்து பாத்தீங்கன்னா விதவிதமான டிசைன்ஸ்ல வந்து விதவிதமா தயாரிக்கிறாங்க. ஒரு ஹார்ட் வடிவத்திலையும் தயாரிக்கிறாங்க, ஸ்கொயர் வடிவத்துல தயாரிக்கிறாங்க. ஜப்பான்ல ஸ்கொயர் வடிவத்துல தயாரான வாட்டர்மெலான்ஸ் வந்து உலகம் ஃபுல்லா எக்ஸ்போர்ட் ஆகுது. ரொம்ப ஃபேமஸான இமேஜஸ் நான் இந்த வீடியோல கொடுத்துருக்கேன். இப்ப நாவல்டி ஷேப்ஸ்ல, ஹியூமன் ஹெட்ஸ் ஷேப்ஸ்ல கூட இப்பெல்லாம் வந்து தயாரிக்கிறாங்க ஜப்பான்ல. ஜப்பான்ல தான் உலகத்திலேயே அதிகமான வாட்டர்மெலான் தயாரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வாட்டர்மெலானோட ஹிஸ்டரி பார்த்தீங்கன்னா 5000 இயர்ஸ்க்கு முன்னாடியே ஈஜிப்ட்லயே இருந்தது. அந்த காலத்துல இருந்து இந்த பழம் இருக்கு. அதுக்கான பூர்வீக வந்து ஈஜிப்ட், அதுக்கப்புறம் ஆப்பிரிக்கா அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவில் 7th செஞ்சுரிக்கு அப்புறமா வந்ததாக சொல்லப்படுகிறது. குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ்க்கு பதிலாக நம்ம வந்து வாட்டர்மெலானே கொடுக்கலாம். ஏன்னா அதில் வந்து விட்டமின் சி இருக்கு, விட்டமின் டி இருக்கு, மெக்னீசியம் இருக்கு, காப்பர் சத்து இருக்கு. ஸோ நிறைய விட்டமின்ஸ் சத்து இருக்கிறதுனால குக்கீஸ் நார்மலா ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு பதிலாக வாட்டர் மெலானே சாப்பிடலாம், அதுலயே அவ்வளோ சத்து இருக்குன்னு சொல்லிடுறாங்க. வாட்டர்மெலான் டே August 3ஆம் தேதி இன்டர்நேஷனல் வாட்டர்மெலான் டேவா அனுசரிக்கிறாங்க. January 1st நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சென்னை இந்தியன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.